நமக்கு சீட் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. மேபி இந்த கவர்ஸ் இருக்கிறதால தான் நினைக்கிறேன். ஸ்லிப்பாகி போகிறதால மேபி அந்த ஃபீல் இருக்கலாம். பட் இருந்தாலுமே அண்டர் தை சப்போர்ட் வந்து லேக்கிங்காக தான் இருக்குது. எனக்கு பழைய ஷிஃப்ட்டுக்கும் புதிய ஷிஃப்ட்டுக்கும் பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ண முடியல. சின்ன சின்னதாக கொஞ்சம் டைமென்ஷனில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாலுமே வந்து அது வந்து நமக்கு பெருசாக வந்து வண்டியில் ஃபீல் ஆக முடியல. ஆஹ் நம்ம பழைய ஷிஃப்ட்டில் உட்கார்ந்தப்போவும் இந்த ஷிஃப்ட்டில் உட்காரும் போதும் கொஞ்சம் அதிகமாக எல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரியல. இது கவர் இருக்கிறதால கொஞ்சம் இங்கே பேக்கு வந்த மாதிரி இருக்குது. இங்கே நிறையவே ஸ்பேஸ் வந்து இருக்குது. இந்த சீட் வந்து என்னோட சீட்டிங் பொசிஷன் தான் வச்சுருக்கேன். பட் இருந்துமே வந்து நமக்கு நிறையவே ஸ்பேஸ் வந்து இருக்குங்க. காலுக்கு வந்து நல்லாவே இருக்குது ஸ்பேஸ். ஆனால் அண்டர் தை சப்போர்ட் தான் கொஞ்சம் ரொம்ப லாங் ஜேர்னிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாகறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஹெட்ரூம் கூட ஓகே தான். பட் ஆனால் ஒரு சிக்ஸ் ஃபீட் அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக மேலே வந்து இடிக்கும். என்னதான் இவங்க வந்து கொஞ்சம் ஸ்கூப்ட் அவுட் மாதிரி கொடுத்துருந்தாலுமே வந்து.